குர்ஆன் மழையை பற்றியும் மழை நீர் பற்றியும், அதனால் இந்த பூமிக்கு இருக்கிற தேவை, இந்த பூமியில் எவ்வளவு பாக்கியங்கள் அதனால் நடைபெறுகிறது, பிரயோசனம் இருக்கிறது என்று எண்ணற்ற இடங்களில் திருமறை அல் குர்ஆன் பேசுகிறது. அப்ப இந்த விஞ்ஞானங்களை இந்த காலகட்டத்தில் மழை காலத்தில் நாம் சேர்த்து குர்ஆனுடன் இணைத்து குர்ஆன் சொல்கிற வழிகாட்டலில் பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் என்ற வகையில் நாம் குர்ஆனிய உம்மத்தாகும், குர்ஆன் வழங்கப்பட்ட சமூகமாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சூரா அன்னூர் என்கிற அத்தியாயத்தில் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து இதை சிந்திக்குமாறு எம்மை தூண்டுகின்றார். வெப்பத்தால் கடல், ஆறு, ஏரிகளிலிருந்து நீர் மேல் நோக்கி ஆவியாகி செல்கிறது. மேலே அது நீராவியாக பெரும் படலமாக குவிகிறது, குளிர்ச்சி அடைகிறது, காற்றினால் எல்லாமே குவிக்கப்படுகிறது, பிறகு மழையாக அது பொழிகிறது. இது விஞ்ஞானம் சொல்லக்கூடிய நீர் சுழற்சி சம்பந்தமான ஒரு குறுகிய ஒரு விளக்கம். திருமறை அல் குர்ஆன் இதை சொல்கிறதா? திருமறை அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் சிந்திக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும், அது அல்லாஹ்வை உணர்த்த வேண்டும் உங்களுக்கு. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சிந்திக்க வேண்டாமா? அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன், அல்லாஹ் தஆலா மேகங்களை நகர்த்துவான். சும்ம யுஅல்லிஃபு பைனஹு, யுஅல்லிஃபு என்றால் ஒன்றை இன்னொன்றுடன் சேர்த்து அப்படியே இறுக்குவது, குவிப்பது. மழை பொழிய வேண்டும் என்றால் காற்று வேண்டும், காற்று மேகங்களை திரட்ட வேண்டும். அந்த உண்மையை திருமறை அல் குர்ஆன் அவர்கள் சிந்திக்க கூடாதா? அல்லாஹ் தான் மேகங்களை நகர்த்துகிறான். வேறு வசனங்கள் காற்றினூடாக அவன் நகர்த்துகிறான் என்று சொல்லும். பிறகு அவற்றை காற்று குவிக்கிறது, ஒன்றோடொன்று இறுக்கமாக்குறது, பெரும் குவியலாக மாறுகிறது. அதற்கு பிறகுதான் குளிர்ச்சி அடைந்த, இப்போது சொல்கிற விஞ்ஞான உண்மை, குளிர்ந்த குளிர்ச்சி அடைந்ததன் பின்னால் மழையாக பொழியும். அதே போல திருமறை அல் குர்ஆன் சொல்கிறது, ஃபதரல் வத்க யஹ்ருஜு மின் ஹிலாலி, அந்த மேகங்கள் குவிந்த மேகங்களினூடாக அடுக்கடுக்காக குவிந்த மேகங்கள். ருகாம் என்ற வார்த்தை திருமறை அல் குர்ஆன் பயன்படுத்தி, ருகாம் என்றால் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்ட குவியலுக்குத்தான் சொல்வது. அதிலிருந்து உங்களுக்கு பிரயோஜனமான குளிர்ந்த நீர் வெளிப்படுவதை நீங்கள் பார்த்து சிந்திக்க வேண்டாமா? மலைகள் போன்ற மேகங்கள், அந்த மேக அந்த குவியலை திருமறை அல் குர்ஆன் வர்ணிக்கிற வடிவத்தை பாருங்க. வயுனஸ்ஸிலு மினஸ் ஸமாஇ மின் ஜிபால், ஜிபால் என்ற மலைகள் போன்ற மேகங்களில் இருந்து உங்களுக்கு அந்த நீர் வருகிறது. இந்த விமான ஓட்டிகள் பைலட் மாறிட்ட கேட்டு பார்த்தால் தெரியும், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கற்பிக்கப்படுகிற வானவியல் சம்பந்தமான ஒன்றுதான். மேகங்கள் மலைகள் போன்று குவிந்திருக்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. நீரை அள்ளிச் செல்லும் மேகங்கள். நாம நினைக்கிறோம் மேகத்தை பார்த்துட்டு ஏதோ மேகம் வருகிறது, மழை பொழிகிறது, செல்கிறது. அந்த மேகங்கள் மலை போன்ற உயரத்துக்கு காணப்படும். விமானிகள் பிளைட்டை கொண்டு வர நேரம் அந்த சிக்னல் கிடைச்சா அந்த ஏரியாவில் போக மாட்டாங்க. அதற்கு மேலால் அவர்கள் உயர்ந்து பறக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு கடலுக்குள் மூழ்குவதற்கு சமம். வானிலும் கடல் நகர்கிறது. இந்த மேக கூட்டங்கள் என்பது ஒரு கடல், ஒரு ஆறு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதற்குள் சிக்கினால் விமானம் தப்ப முடியாது. ஒரு கடலுக்குள்ளால விமானத்தை ஓட்டுவது போன்றுதான். அவங்களுக்கு அந்த சிக்னல் கிடைத்து விடும், அதனால அவங்க ரூட்டை மாத்தி போயிடுவாங்க. அப்படி மாட்டி சேதமடைந்து ஆபத்துக்குள்ளான சம்பவங்கள் எல்லாம் நடந்ததாக இது சம்பந்தமான வரலாற்றை குறிப்பிடக்கூடியவர்கள் சொல்கிறார். எவ்வளவு அற்புதமான விஷயமா இருக்கும் மழை பொழிதல் என்பது. இந்த அற்புதத்தை குர்ஆன் எவ்வளவு துல்லியமாக, மேலே இருக்கிற மேகங்கள் நாம் நினைப்பது போன்றல்ல, மலைகள் போன்று பெரியது, அதிலிருந்து தான் உங்களுக்கு நீர் வருகிறது. அதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அறிந்து அல்லாஹ்வை உணர வேண்டாமா? அல்லாஹ்வை அறிந்து வாழ வேண்டாமா? அவன் உண்மையாளன் என்று உறுதியாக நம்ப வேண்டாமா? அவன் யாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்ற சிந்தனையை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்கிற போது, வஹுவல்லதி யுர்சிலுர் ரியாஹ புஷ்ரன் பைன யதை ரஹ்மதி, அவன்தான் அவனுடைய ரஹ்மத்தான மழைக்கு ரஹ்மத் என்று அல்லாஹ் தஆலா பேர் சொல்லியிருக்கின்றான். ரஹ்மத் என்றால் அருள். மழை இல்லை என்றால், நீர் இல்லை என்றால் நமக்கு வாழ்வில்லை. அது அல்லாஹ்வின் அருளின் வெளிப்பாடுகளில் ஒன்று. எனவே தான் சொல்கிறான், அவனுடைய ரஹ்மத் வருவதற்கு முன்னால் அது வரப்போகிறது என்ற நற்செய்தியை சொல்லும் காற்றை அல்லாஹு தஆலாவே அனுப்புகிறான். பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் சரியாக நவம்பர் மாதம் ஆரம்பித்து விட்டால் மழை காலம் ஆரம்பம். பிப்ரவரி முடியும் வரைக்கும் அந்த மழை காலம் நீடிக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு வருஷமும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் எதிர்பார்த்து விவசாயம் செய்கிறோம். இந்த ஷெட்யூல் மாறாது. நாம் யாராவது சிந்திப்பவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் சிந்தனையை தூண்ட வேண்டும். இந்த ஏற்பாடை செய்தவன் யார்? இந்த நீரை அள்ளிக்கொண்டு வரும் மேகங்களை நமது பிரதேசத்தை நோக்கி நகர்த்துபவன் யார்? எனவேதான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், நாம் சிலர்கள் எதிர்பார்த்திருக்க அந்த மேகங்களை அவர்களுக்கு கிடைக்காமல் வேறிடங்களுக்கு நகர்த்துவதும் நாம் தான். திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அதையும் சொல்லியிருக்கின்றார். எனவே அல்லாஹு தஆலாவுடைய அருள் தான் இந்த மழை அந்த நேரத்தில் உரிய நேரத்தில் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அந்த திருமறை அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹத்தா இதா அகல்லத் சஹாபன் திகாலன், கடும் பாரமான, இந்த இடத்துல ஏற்கனவே மலைகள் போன்று என்று வர்ணித்த அந்த வசனம் போக, இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அந்த மேகங்கள் திகால், கடும் பாரமானதாக இருக்கும். நீரை சுமப்பதால் அந்த மேகங்கள் கடும் பாரமாக இருக்கும். அதை நாம் வறண்ட தேவையுள்ள செத்த பூமிக்கு நாம் அதை கொண்டு செல்கிறோம், பிரதேசங்களுக்கு கொண்டு செல்கிறோம், அதில் மழையை பொழிவிக்கிறோம். அதன் மூலமாக அவர்களுக்கு தேவையான மரங்கள், கனிகள் என்று யாவற்றையும் முளைக்கச் செய்கிறோம். இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது அல்லாஹ்வின் அருள் என்று உணர வேண்டாமா? இந்த ஏற்பாடுகள் யார் செய்தான் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இந்த அடிப்படையிலே இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல இந்த பூமிக்குள் அல்லாஹ் நீரை தேக்கி வைக்கிறான். மனித வாழ்க்கைக்கு நீர் தேவை. அடுத்த ஒன்பது எட்டு மாதங்களுக்கு அந்த நீரை அவர்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த பூமியை தேக்கி வைக்கும், நீரை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும், மனிதன் அதை மீண்டும் எடுக்கக்கூடிய அளவுக்கு வசதியாக அது இருக்க வேண்டும். அதை செய்ததும் நாம் தான். அல்லாஹ் தஆலா திருமறை அல் குர்ஆனில் சூரா அல் ஹிஜ்ர் என்கிற அத்தியாயத்தில் சொல்கிற போது வஅர்சல்னா ரியாஹ லவாகிஹ், எவ்வளவு ஆழமாக அந்த நீர் சுழற்சியை திருமறை அல் குர்ஆன் பேசுகிறது என்று பாருங்கள். காற்றைத்தான் நாம் கருக்கட்ட செய்யும் காற்றுகளாக, அந்த மழை முகில்களை உருவாக்குவதற்கு காற்று தேவை. அந்த காற்றை அல்லாஹ் சொல்கிறான், அதுவும் ஒரு கருக்கட்டல் போன்று திருமறை அல் குர்ஆன் அதை சொல்கிறது. மழை பொழிவிப்பதற்கான அதை முறையாக அதை வடிவமைக்கிற அந்த வேலையை காற்று செய்கிறது. அதன் பின்னால் மழையாக உங்களுக்கு அந்த நீர் கிடைக்கிறது. உங்களை உங்களுக்கு நாமே அதை புகட்டுகிறோம். அது மாத்திரமல்ல, வமா அன்தும் லஹு பிஹாசினீன், அதை பூமிக்குள் தேக்கி வைக்கின்ற ஏற்பாடை நாமே செய்திருக்கிறோம், உங்களால் அது முடியாது. திருமறை அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஏனைய காலங்களில் நாம் பிரயோகிப்பதற்கு பயன்படுத்துவதற்கு தேக்கி வைக்கின்ற ஏற்பாடை நாமே செய்கிறோம். திருமறை அல் குர்ஆன் சொல்கிறார். அதே போல பூமியில இருக்கிற ஊற்றுக்களில் நீரை தேக்கி வைக்கின்ற ஏற்பாடை நாம் செய்கிறோம். சூரா அஸ்-ஜுமர் அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வானிலிருந்து நாம் நீரை உங்களுக்கு பொழிவிக்கின்றோமே, நீங்கள் அதை பார்க்கவில்லையா? அதை பூமியிலே உள்ள ஓடைகளுக்கு ஊற்றுக்களுக்கு நாமே கொண்டு போய் சேர்க்கிறோம். ஏனைய காலங்களில் மனிதர்கள் அதை தேவைக்கு அனுபவிப்பதற்காக என்று திருமறை அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது இந்த நீர், மழை நீர் எப்படி இந்த பூமியில் பயன்பாடுள்ளதாக இருக்கிறது, எவ்வளவு நுணுக்கமான ஏற்பாடு அதற்கு உள்ளது. நாம் அதை சிந்திக்காத எவ்வளவு தூரத்தில் நாம் இருக்கிறோம். இயற்கை செய்கிறது என்று நாமே பேசிக் கொள்கிறோம், இயற்கையாக நடக்கிற விஷயம் என்று நாமளே நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இதற்கு பின்னால் இயற்கை அல்ல, இதற்கு பின்னால் ஏற்பாடு செய்த ஒருவன் இருக்கிறான் என்ற உண்மையை, அந்த ஈமானிய பாடத்தை நாம் எமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறு விடுகிறோம் என்பதை இந்த இடத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.